Hindu Tamil media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரா ராஜேஷ். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னா, ஷாக் அடிப்பது மின்சாரமா அப்படின்னு சொல்லிட்டு கடந்த எதிர்க்கட்சி தலைவராக இருந்த இப்போது இருக்கக்கூடிய மாண்புமிகு திரு மு க ஸ்டாலின் அவர்கள் எடப்பாடி அவர்கள் ஆட்சி காலத்தில் போர்டெல்லாம் வச்சு போராட்டம் பண்ணியிருந்தார். அதாவது மின் கட்டண இது கட்டணத்தை வந்து இந்த அரசு அதிகமாக உயர்த்தி விட்டது அப்படின்னு சொல்லிட்டு போராட்டம்லாம் நடைபெற்றது. ஆனால் இன்னைக்கு தமிழ்நாட்டில் திராவிட மாடல் அரசு என்ன பண்ணியிருக்கிறாங்க, மின்சார கட்டணத்தை ஏற்றிருக்கிறாங்க. அதுவும் வந்து ஒரு முறை அல்ல, கிட்டத்தட்ட ஒரு மூன்று முறை இந்த மின்சார கட்டணம் வந்து உயர்த்தப்பட்டிருக்கிறது. ஆட்சிக்கு வரும்போது ஒரு பேச்சு, அதன் பிறகு ஒரு காட்சி அப்படிங்கிறதெல்லாம் என்ன மாதிரியான திராவிட மாடல் அப்படின்னு தெரியல. ஆட்சிக்கு வரும்பொழுது வந்து மாதம் மாதம் வந்து கரண்ட் யூனிட் வந்து கணக்கிடப்படும் அப்படின்னு சொல்லிட்டு வாக்குறுதி கொடுத்துருந்தீங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து மூன்றரை ஆண்டுகளை வந்து நிறைவு செய்திருக்கிறது இந்த திராவிட மாடல் அரசு. ஆனால் சொன்ன வாக்குறுதிகளை செய்யாமல் சொல்லாததையும் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னது இதுதானா அப்படின்னு தெரியல. மக்கள் தலையில வந்து இது போன்ற வந்து மின் உயர்வுகளை வந்து சுமத்துனீங்க அப்படின்னா மக்கள் எந்த அளவுக்கு கடுமையாக பாதிக்கப்படுவார்கள் அப்படிங்கிறது ஆட்சியில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுக்கு தெரியலையான்னு தெரியல. இன்னைக்கு வந்து விலைவாசி உயர்வுகள் ஒரு பக்கம் உயர்ந்துக்கிட்டே இருக்கு, மின்சார கட்டணம் ஒரு பக்கம் உயர்ந்துருச்சு அப்படின்னா இந்த மக்கள் எப்படி வந்து வாழ்வாதாரத்தை எந்த அளவுக்கு இது பாதிக்கும் அப்படின்னு கூட ஒரு முதலமைச்சருக்கு தெரியாத ஒரு மாநிலமாக தமிழ்நாடு இருந்து கொண்டிருக்கிறது. ஆட்சிக்கு வரும்பொழுது நீட் தேர்வு கையெழுத்து, இப்படி பல வாக்குறுதிகளை கொடுத்த நீங்கள் எந்த ஒரு வாக்குறுதியும் நிறைவேற்றாமல் மக்களை ஏமாற்றி, அதுவும் போலித்தனமான வாக்குறுதிகளை கொடுத்து, பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து ஓட்டுக்களை அறுவடை செய்து இன்று மக்கள் மத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா கட்டண உயர்வுகளை எல்லாம் வந்து உயர்த்தியிருப்பது எந்த வகையில் நியாயம் என்று தெரியவில்லை. திராவிட மாடல் அரசு மக்களுக்கான அரசு என்று சொல்லக்கூடிய மாண்புமிகு திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இது போன்ற விலை உயர்வுகளை வந்து ஏற்றிக்கிட்டே போனார் அப்படின்னாக்கா இந்த மாநிலம் வந்து எந்த அளவுக்கு ஒரு அகல பாதாளத்திற்கு செல்லும் என்று தெரியவில்லை. ஒரே கையெழுத்து நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் சொன்னீங்க, இன்னி வரைக்கும் வந்து நீட் தேர்வு ரத்து செய்யப்படலை. ஒருவேளை கையெழுத்து போடுறதுக்கு உங்ககிட்ட பேனா இல்லையான்னு தெரியலை. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான மின்சார உயர்வுகள், நீங்கள்லாம் வந்து மின்சாரத்தை வந்து பயன்படுத்துகிறீங்க. அதாவது முதலமைச்சர் மின்சாரம் பயன்படுத்துகிறாருன்னா என்னைக்காவது வந்து மின்சார வாரியத்திற்கு சென்று கியூவில் நின்று நீங்கள் வந்து கரண்ட்டு பில்லு கட்டினீங்கன்னா அந்த கஷ்டம் என்னன்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் இன்னைக்கு சாமானியர்கள் வந்து பார்த்திங்கன்னா அவர்கள் உழைக்கக்கூடிய ஊதியத்திலிருந்து ஒரு மின்சார கட்டணத்தை வந்து கட்டணும் அப்படின்னா, அதுவும் இந்த விலை உயர்ந்த வந்து ஒரு கட்டணத்தை கட்டணும் அப்படின்னா எந்த அளவுக்கு அவங்களுடைய குடும்பம் பாதிக்கப்படும் கொஞ்சம் கூட யோசிக்காமல் இந்த கட்டணத்தை நீங்கள் உயர்த்துறீங்க. அதுவும் விக்கிரவாண்டி தேர்தல் வந்து முடிஞ்சு அதனுடைய ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் வந்து இந்த விலை உயர்வை ஏத்துனீங்க பார்த்தீங்களா? அங்கே தான் உங்களுடைய திராவிட மாடல் அரசு தந்திரம் பக்காவாக வேலை செஞ்சிருக்கு. தொடர்ந்து மக்கள் தலையில் விலைவாசிகளை சுமத்தக்கூடிய இந்த திராவிட மாடல் அரசு இன்னும் என்ன என்ன விலைவாசிகளை உயர்த்தப் போகிறது என்பதையெல்லாம் காலம்தான் பதில் சொல்லும். நன்றி, வணக்கம்.